சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேஹம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். நம்மளுடைய இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வரலட்சுமி அம்பாள் நிறைய பேர் அதை வந்து வாங்கிக்கிறாங்க, கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் நம்ம வந்து காசி யாத்திரை இருக்குது. இந்த காசி யாத்திரை மிகப்பெரிய பயனுள்ள யாத்திரை. 3 நாட்கள் தான் இந்த யாத்திரை. ரொம்ப விசேஷமான இந்த யாத்திரை. பகவானுடைய அனுகிரகம் பாருங்கள். நான் ஒவ்வொரு இடைக்கிட ஒவ்வொரு தடவை நான் வந்து இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை வந்து அவர் வந்து அழைக்கிறார். ஒரு முக்கியமான ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் நபர்கள் அவங்க வந்து இந்த பிரயாணத்துக்காக என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்து போயிட்டு வந்தார். உடனே அந்த அந்த சுவாமியை வந்து அந்த தரிசனம் பண்ணுறது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நமக்கு கிடச்சிருக்கணும். ஏன்னா நம்ம முந்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பதி சார் நான் நினச்ச உடனே போயிடுவேன் சார் சுவாமி தரிசனம். திருச்செந்தூர் நினச்சோன்னு இப்போலாம் போகவே முடியறதில்லை சார். பழனிக்கு நினச்சோன்னு போய் இப்போலாம் போகவே முடியும். இந்த மாதிரி எத்தனை பேர் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் இறைவனாக அதை வந்து கூப்பிடுறாரு, ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த மாதிரி தான் உங்களுக்கும் இந்த காசி யாத்திரை யாருக்கெல்லாம் அந்த அனுகிரகம் இருக்கோ அவெல்லாம் வர முடியும். அதற்கு அதே மாதிரி இந்த ஆறுபடை வீடு மே 19லேருந்து 22 ஆறுபடை வீடு, ஆறு விதமான சக்திகளை உணரக்கூடிய அற்புதமான அற்புதமான ஒரு யாத்திரை. இதில் முக்கியமான நபர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய இந்த யாத்திரை நீங்களும் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9790991004 ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம். இது வந்து ரொம்ப பெருமையோடு வழங்கக்கூடிய இந்த ஆறுபடையும் காசி யாத்திரையும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். இந்த தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. 24/4/2025 உத்தராயணம் விஸ்வாவசுருடன் சித்திரை மாதம் 11ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் காலை 6:50 வரை, பின்பு பூரட்டாதி. இன்றைய திதி காலை 10:26 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 6:50 வரை பூசம், பின்பு ஆயில்யம். கடகராசிக்கு நீங்கள் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி. ஏகாதசி மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த தினம். நாராயண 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 நாராயணங்கிற நாராயண நாமத்தை சொல்றது ரொம்பவுமே விஷயம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொல்லி சுவாமியினுடைய நாமத்தை சாண்டிங் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அப்படியே மனசார அந்த நாமத்தை சொல்ல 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 அவ்வளோ விசேஷங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இன்றைய தினத்தில் நம்ம வந்து வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த தினம். கார்த்தால நவக்கிரகத்தில் குருவும் தட்சிணாமூர்த்தி சுவாமியும் வணங்கிக்கிறது வேண்டிக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கு 12 ராசிக்குண்டான விசேஷ பலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில விரயங்கள், ஒரு சில லாபங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். நம்ம யோசிக்க யோசிக்க பலவிதமான சிந்தனைகள் நம்மளுக்கு உதவிகள் செய்கிற மாதிரி இருக்க கடவுள் ஏதோ ஒரு புது சிந்தனையை கொடுத்துட்டே இருக்கார் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷங்கள் இருக்கும். சில வருத்தங்களை பற்றி எப்பவுமே சிந்திக்கக்கூடாது. பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணையும் போட்டு கலந்து யோசிச்சு அப்பா அப்படின்னு யோசிச்சோம்னா முடிஞ்சுது. எப்பவுமே மனசை ரொம்ப லேசாக ரொம்ப ஃப்ரீயாக வச்சுக்கணும். ரொம்ப சிந்திச்சோம்னா போச்சு, அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆனால் ரொம்ப டென்ஷனாக ஆகக்கூடாது. ஃப்ரீயாக இருங்க, எல்லாமே எல்லா காரியங்களும் வெற்றி அளிக்கக்கூடியதாக உங்களுக்கு அமைந்து கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான காலங்கள். வெற்றிகள் குவியும், லாபங்கள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்த காரியம் நடந்துடும். அதோ ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக உங்களுக்கு அமையும். எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினத்துல. மேஷ ராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சில பிரச்சனைகள்லாம் பேசி தீர்த்துடுவீர்கள். அப்பாடா முடிஞ்சது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சால்வ் கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்குழப்பம், மன டென்ஷன் திருந்துடும். சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே ஃப்ரீயாக விட்டுடுவேன். கேமரா சம்பந்தமான, ஷூட்டிங் சம்பந்தமான, அதே சமயத்தில் நடிப்பு, திரை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள். ப்ரொடக்ஷன் லைன், ஃபினான்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பணம் சம்பந்தமான எதிர்பார்ப்பு, இது நடந்ததுன்னா இது நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கிறவங்க கச்சிதமாக காரியம் நடந்துடும். கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறவங்க இப்படி இப்படி இருக்காங்க. ரொம்ப நம்பின்னு இருந்த ஏமாத்திட்டாங்க. ஆனால் இவங்க பாரு ஒன்றுமே சொல்ல, ஆனால் டக்குன்னு நம்பி கொடுத்துட்டு இருக்காங்க. பெரிய விஷயந்தாங்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நேர்மையாகவும் கரெக்டான டயத்தை அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறது உங்களுடைய மிகப்பெரிய கடமையாகவும் இருந்துன்னு இருக்கும். அதே சமயத்தில் வீடு கட்டின்னு இருக்கோம், இடம் வாங்கினவங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தமான ஒரு சூழ்நிலைகள் வரும், நல்ல மாற்றங்கள் வரும். டக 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 டகன்னு பணம் சேர்ந்துடும். எப்படி சேர்ந்ததுன்னே எனக்கு தெரியல. கல்யாணம் டக டக டகன்னு பணம் சேர்ந்துருது, எப்படி சேர்ந்ததுன்னே தெரியலங்கிற மாதிரி ஆச்சரியப்படுவீங்க. நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். 4-5 நாள் அந்த டென்ஷன் இருக்கு பாருங்க சார். ஐயோ ஐயோ ஐயோ, சாதாரண பிரச்சனையில் நாம் பட்ட பாடு, மனக்குழப்பத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தில் இருந்துருப்பேன். இப்போ தெளிவான ஒரு மனநிலை இருந்துருக்கும். பரவாயில்ல, எல்லாம் எடுத்து பார்த்துக்கலாம், கடவுள் இருக்கார், காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள சூழ்ந்திருக்கும், ஆழ்ந்திருக்கும். நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஒரு வெற்றி நிச்சயம் காத்துன்னு இருக்கு. அப்பாவுடைய ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. வெளியூர் பிரயாணம் லாபத்தை தரக்கூடிய பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரீங்க. அரசியல் ரீதியா இருந்துட்டு இருக்கிறவங்க அமோக வெற்றி உண்டு.
ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குறவங்களுக்கு, அதை வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் அலங்கார பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம், துணி, கார்மெண்ட் சம்பந்தமாக பண்ணிட்டு இருக்கவங்க வெற்றிகள் நிச்சயம் உண்டு. நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். மிதுனராசி நண்பர்கள் ஹாஸ்பிட்டல் சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபிசியோதெரபிஸ்டாக, டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கவங்க, ஹாஸ்பிட்டல் கிளினிக்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கும். மனதில் ஒரு தெரியாத பயங்கள் இருக்கும், அதை பற்றி யோசிக்க வேண்டாம், அது பின்னாட்களில் சரியாயிடும். மிதுனராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நேயர்களே, இன்றைய தினத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் அவசியம் அனாவசியம் இதை பார்த்துக்கணும். இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்கணும். அதே சமயத்தில் யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யார்கிட்டையும் கோவிச்சுக்கக்கூடாது, தெரியாத வம்புக்கு போகக்கூடாது, தெரியாத இடத்துக்கு போகிறத தவிர்த்துக்கணும். அதே சமயத்தில் தனிமையில் இருக்கிறதையும் தவிர்த்துக்கணும். கொஞ்ச நேரம் யார்ட்டையாவது பேசணும், அது மனம் விட்டு பேசிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவர்களை பற்றி குற்றம் சொல்லப்படாது. ஏன்னா பேசுகிற நபர் தான் உதவி, அவங்கள பற்றி அவங்ககிட்ட குற்றம் சொன்னா, இல்லை அவங்களுக்கு தெரிந்தவர்கள், அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவர்கள், அவர்களை பற்றி குற்றம் சொன்னா சின்ன சண்டை ஏற்பட்டதுன்னா அதை பெருசாக வளர்த்து அப்படியே 100 பேர்கிட்ட சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் பண்ண மாட்டேன் இருந்தாலும் நாள் நட்சத்திரம் நேரம் அந்த காலத்தில் சூழ்நிலைகள் அப்படி மாறலாம். அதனால எதையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. தெய்வம் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட மனசுல இருந்துட்டுருங்க. இன்றைய தினத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி பெறும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு ஏதோ ஒரு வகையில கடவுள் நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். கண்டிப்பா காப்பாற்றுவார். நேரம் சரியில்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க, பரவாயில்ல, அதையும் கடந்து இதையும் கடந்து போவோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். ஆழ்ந்து சூழ்ந்து ஜெயிச்சு வந்துடுவோங்கிற நம்பிக்கை நிச்சயமா ஜெயிச்சு வந்துடுவேன். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை எடுத்துப்பார். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா, கிரிக்கெட் சம்பந்தமாக, ஃபுட்பால் சம்பந்தமா, வாலிபால் சம்பந்தமா, கொக்கோ சம்பந்தமா, கபடி சம்பந்தமா, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சாம்பியன்ஷிப் எல்லாம் வாங்கிடுவேன். கவலையே பட வேண்டாம். குழந்தை படிக்கல, குழந்தை இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு வருத்தப்பட்டவா திருந்தி நன்னா வருவா. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அம்மா அப்பாட்ட உட்காந்து பேசுவா. அது ஒரு பெரிய நல்ல ஒரு சூழ்நிலை. கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான எதிர்கால வாழ்க்கை இருந்துட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருந்துன்றதால பின்னாடி பெரிய வீடாக கட்டுவீங்க, மிகப்பெரிய நபருக்கு வருவீங்க. கவலைப்பட வேண்டாம். சிம்மராசி என்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நேயர்களே, நிறைய யோசிப்பீங்க, இதெல்லாம் செய்யலாமா செய்யப்படாது, இது ஓகேவா இல்லையா? ஏன்னா முந்தைய ஏற்பட்ட அனுபவங்கள், தோத்தது, இனிமே தோக்கப்படாது, இனிமே ஜெயிக்கணும் என் லைஃப்ல, நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிற ஒரு பெரிய தாக்கம் மனசுல இருந்துன்னு பண விவகாரங்கள்ல கவனமா இருப்பேன், இடம் வாங்குறதுல கவனமா இருப்பேன், வீடு வாங்குறதுல கவனமா இருப்பேன், ஒருத்தட்ட பேசுறதுல கவனமா இருப்பேன், காசு விஷயத்துல கவனமா இருப்பேன். நல்ல விஷயங்களை 100 தடவை யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நிறைய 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 பிரச்சனையை பார்த்து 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 இனிமேல் பிரச்சனையே வரக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். யார்ட்டையும் தெரியாமல் ஒரு காரியம் வச்சிருந்தா வெளியே தெரியப்படும். அதே சமயத்தில் சொந்த பந்தங்கள் யாருக்காவது முடியல, ஏதேனும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஏதேனும் சின்ன பிரச்சனையாக இருக்குன்னா கூட மாட இருந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். பழைய பொருட்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நியூவாக ஒரு புது இன்வென்ஷனாக புது விஷயங்கள் எடுத்து செயல்பட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹேர் டிசைனராக இருந்துக்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் திருப்பதி வேங்கடநாதர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய நல்ல பலன்கள் உண்டு. தாயாரை போய் சந்திக்கிறது, அதே சமயத்துல வெளிநாட்டில் இருக்கவங்க வீடு திரும்புறது, நாடுக்கு திரும்பி போய் வந்து பார்க்கறது, பல கோயில்களை சுற்றி பார்க்கறது, அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி அங்கே ஏதாவது விற்பனை பண்ணலாமான்னு நினைக்கிறது, ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பேசுவீங்க. வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் கிரியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதா. புது ப்ராஜெக்ட்லாம் சைன் பண்ணுவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான, யூபிஎஸ் சம்மந்தமான, கேமரா சம்மந்தமான, சைபர் செக்யூரிட்டி சம்மந்தமான வேலைகள் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. சிட்ஃபண்ட்ஸ், ஃபினான்ஸ், பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். துளாராசி அன்பர்கள் மனசுல ஒரு பெரிய பெரிய ஒரு திடகாத்திரமான ஒரு சிந்தனைகள் மனசுல ஓடும். இதை வச்சு நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் மற்றவர்களை தொடர்பு படுத்தி நம்ம யோசிக்கப்படாது, பேசப்படாது. இவன் ஏன் இப்படி இருக்கா, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிற யோசனைகள் இருப்போம். இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஐயோ நம்ம என்ன இப்படி இருக்கோம்னு நினைச்சா போச்சு. அதனால எதையுமே ஃப்ரீயாக விடுங்க. ரொம்ப மனசுல போட்டு உருக்கி மனசுல போட்டு தாக்கிக்காதீங்க. ஃப்ரீயாக விடுங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. இத்தனை நாள் நம்ம ஜெயிக்கலையே, இன்னைக்கு என்ன புதுசா என்ன, எத்தனையோ கஷ்டங்கள் பார்த்தாச்சு, எத்தனையோ சூழ்நிலைகள்ல மாறி வருது. அதனால படிப்படியா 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 இத்தனை விஷயங்களை பார்த்தங்காட்டி நீங்க இப்ப இந்த சின்ன விஷயத்துக்கு போய் மனசை போட்டு உலுக்கின்னு இருக்கக்கூடாது. ஜெயிச்சு வந்துடுவீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், நிறைய பண வரவுகள் வசதியோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக வரும். நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கு. உங்களுடைய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீர்கள். அதே சமயத்துல வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. திருமண காரியம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். சரியாம ஒரு விஷயத்தை சொல்லப்படாதுங்கிற விஷயத்தை சொல்லிடுவீர்கள். அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான். தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்லதே நடக்கும். அற்புதமான சூழ்நிலைகள் மாறி வரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அட்டகாசமான பிரயாணமாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி மனக்குழப்பங்கள் தீர்ந்துடும். சில விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பேன். இத்தனை நாள் ஹெல்ப் பண்ணிவிட்டேன், இனி எனக்கு மிஞ்சினதான் இதுதான் தானம் தர்மம்லாம், முதல்ல என்ன நாங்கள் கவனிச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, தொழிலுக்கு உண்டான முதலீடு சம்பந்தமான விஷயங்களை பத்தி யோசிப்பேன். உங்களுக்கு பாருங்களேன், டக்கு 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 டக்குன்னு அந்த காரியங்கள்லாம் நடக்கும். சில வழக்குகள் பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறது சுமூகமா பேசிடுவேன். அதே சமயத்துல அதுல ரொம்ப தெள்ள தெளிவாகவும் தைரியமாகவும் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்துல மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்ற கம்பெனியில மேனேஜரா இருந்துட்டு சூப்பர்வைசரா இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக தனுசு ராசி நண்பர்களுக்கு விட்டு கொடுத்த அந்த காரியத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் இருந்தால் அதில் லாபத்தை கொண்டு வந்துடுவீங்க. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். திருமண காரியம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. தாயார் வழியில், தந்தையார் வழியில், கணவன் வழியில், மனைவி வழியில், சகோதர சகோதரிகள் வழியில் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலமாக ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பரவாயில்ல, நம்ம போலனாலும் இந்த காரியம் முடிச்சுட்டு வராங்களேன்னு ஒரு பெரிய நம்பிக்கையாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் எடுத்து முடிப்பீங்க. பணம் இவ்வளோ கட்ட வேண்டியிருக்கேன், நான் என்னதான் பண்ணுவேன்னு திக்குமுக்காடி பல இடங்கள்ல வாங்கி ஏதேனும் கல்யாணத்துக்கோ இல்லைன்னா சகோதர சகோதரிக்கு ஹெல்ப்புக்கோ எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் நாம் இப்போ போடக்கூடிய திட்டத்தில் ஏதேனும் சொதப்பப்படாது, தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பொறுப்பு நிரந்தரமோன்னு பயம் இருந்ததுன்னா கூடிய சீக்கிரம் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்கள் இன்ட்யூஷன் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லையும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடுங்க. கும்பராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சில விஷயங்கள்லாம் வெளியில சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பேன். சில விஷயம் வெளியில சொல்லுவேன். சரி, இவாட்ட பேசினது நம்ம தப்பு, இவாகிட்ட உட்காந்து இதை பற்றி சொன்னது நம்ம தப்பு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு கொள்வேன். அது மாதிரி ஒரு காரியம் நடந்ததுக்கு அப்புறம் இன்றைய தினத்துல சிந்திக்கக்கூடிய சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கும். சில பேர் இன்னைக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பா, சில பேர் இன்னைக்கு ரொம்ப அப்படியே டல்லாக இருப்பா. டிபெண்ட்ஸ் தேர் ஹாரோஸ்கோப் தசா புத்தின்னு சொல்லலாம். அதனால நாளைக்கு எதுவுமே பயப்பட வேண்டாம், எதையும் கடந்து போவேல், ஜெயிச்சு வந்துருவேல், கவலையே பட வேண்டாம். இந்த கூடை பின்றக்கூடிய சில தொழில்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்துல பட்டாசு ஆலையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, தீப்பெட்டி ஆலையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, தினமாக சம்பாதிச்சு அந்த சம்பாதித்தை வச்சு வீட்டுக்குள்ள வந்து குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கிறவங்களுக்கு, கஷ்டங்கள் நிறையா பார்த்துட்டு இருக்கிறவங்க அதுலேருந்து மாறி வெளியில வந்து நல்லா ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுப்பார், அதை கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல பார்த்துட்டேன்னா ஒரு காரியத்தை எடுத்தமா அதை முடிக்காம வரவே கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருந்திருப்பேன். வைராக்கியம் உங்களுக்கு ஜாஸ்தி. எதிர்த்து பேசணும் முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணும், நின்று காமிக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கும். புது வாகனம், புது ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் எதிர்காலத்தினுடைய உங்களுடைய கோலா இருக்கும், அச்சீவ் பண்ணிடுவீங்க. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி என்பர்களுக்கு ஒரு காரியம் பலவிதமான விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். உங்க லைஃப்ல அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. விரயம், லாபம், இது அத்தனையும் பார்த்திருப்பேன். அதனால சின்ன சின்ன விஷயத்தை நினைத்து துவண்டு போயிட வேண்டாம். ஜெயிச்சு வந்துருவேங்கிற ஒரு பெரிய இதை மனசுல வச்சுக்கோங்க. கடவுள் கொடுத்த பெரிய வாய்ப்புன்னு நினைச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை கச்சிதமா பயன்படுத்தணும்னு நினைச்சுக்கோங்க. இவங்களுக்கு எப்படி நம்மளுடைய காரியம் தேவைப்படுதோ அதே மாதிரி நமக்கும் அவங்களுடைய காரியம் ஹெல்ப்பு நமக்கு தேவைப்படும்னு எந்த நபரையும் இழந்துடாதீங்க. எல்லாரும் உங்களுக்கு தேவைதான்ற எண்ணத்தை கொண்டு வந்துக்கோங்க. எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணி, டேபிள் சேர் ஃபர்னிச்சர் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கவங்க, இரும்பு ஸ்டீலு பீரோ சம்மந்தமாக கட்டில் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறைகள், ஐடி பிபிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. வெளிநாடு பிரயாணம் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய விரயம் நாளைய லாபமாக மாறக்கூடிய அனுகூல்யம் மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. இன்றைய தினத்துல அனுகிரகம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவலில் பிள்ளையாருக்கு 10 நாளைக்கு ஒரு முறை போய் நீங்கள் 10 நாளாக தொடர்ந்து அருகம்புல் வைக்கணும். அதே மாதிரி 10 நாளைக்கு ஒரு முறை கொழக்கட்டை வைக்கணும். இது வந்து மிகப்பெரிய வைரலாச்சு, எல்லா இடங்கள்லையும் பண்ண ஆரம்பிச்சா. சார் இதே போன்று பரிகாரம் வந்து எனக்கு சொல்லுங்கள் சார், பயங்கரமாக பலன் தந்தது சார். அதாவது சாதாரண பலன் கிடையாதுங்கிற மாதிரி அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு, திருமணம், நிறைய பேர் நம்ம ஆஃபீஸில் கூப்பிட்டு இதை வந்து சொன்னாங்க. பெரிய மற்றற்ற மகிழ்ச்சியாச்சு. என்னோட இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் இதுக்கு பாராட்டுதல் தெரிவிச்சிருந்தாங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது அதே போன்று பிள்ளையார் வழிபாடு தான். பிள்ளையார் தான் முதற் முதற் கடவுள்னு சொல்லுவா. பிள்ளையார் வழிபாட்டுக்கு இணையாக என்ன வழிபாடு இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து பிள்ளையாரை வழிபட்டு எந்த காரியத்தை நாம் செய்தாலும் அவர் வந்து வெற்றி தருவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது வெள்ளை எருக்களம் மாலை. இங்கே வெள்ளை எருக்களம் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக கோர்த்து மாலையாக சாத்துங்க. நம்பர் 1. இதை தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா 54 டேஸ் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை பிள்ளையாருக்கு வெள்ளை இருக்கிற திரியில விளக்கு போடுங்க. வெள்ளை இருக்கிற மாலை 54 டேஸையும் ஒவ்வொரு புதன்கிழமை பிள்ளையாருக்கு வெள்ளை இருக்கிற திரியில விளக்கு போடுங்க. அப்படி விளக்கு போட்டுட்டு பிள்ளையாரை நமஸ்காரம் பண்ணிட்டு சங்கடஹர சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு சர்வாபிஷேகம், இந்த 3 விஷயத்தை நீங்க எடுத்து செய்து பாருங்க. மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கடன் அடையும், மனசுல இருக்கிற பிரச்சனைகள் போகும், தீராத நோய் தீர்ந்திருக்கும், நல்லது நடக்கும். அதற்குண்டான நபர்கள், நம்மளுடைய பிரச்சனைக்குண்டான வழிகாட்டக்கூடிய நபர்களை இறைவன் காப்பாற்றி கொடுத்துருவார், காண்பித்து கொடுப்பார். அதுதான் மிகப்பெரிய வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.